ஆ, இது யாருடைய பானம்? இது யாருடைய அம்பு? இது யார் தொடுத்த பானம்? இது யார் தொடுத்த கணை? டக்கம் டமாரமான என்று சொல்லக்கூடிய திரியத்தின் அவதாரியாக இருக்கக்கூடிய பரமுடைய கரத்தில் இருக்கின்றதே திரிசூலாயுதம். அந்த திரிசூலாயுதமாக இருக்குமா இந்த பானம்? ஆ, அவன் யார்? அவர் யார்? என்றாலும் துயின்றாலும் அந்த சிவனே என் கடவுள் என்று கருதக்கூடியவனாச்சி இந்த வானர தலைவன் வாலி தன்னுடைய பக்தன் என்று மறந்து இப்பேற்பட்ட காரியத்தை அவர் செய்திருப்பார். ஆ, இல்லை, இது பரமனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயுதமும் அல்ல. இல்லை, ஒரு சமயம் திருமுருகன் கரத்தில் இருக்கின்றதே வேலாயுதம், அந்த வேலாயுதமாக இருக்குமோ? அது எப்பேற்பட்ட வேலாயுதம்? சூரபதமன், தாரகாசுரன், சிங்கமுகன், பானுகோபன், கண்டன், கார்கோடகன், இகும்பன், சலான், சாலவன், வீரன், விசித்திரன், இப்பேற்பட்ட பொல்லாத அரக்கர்களால் கொல்லாமல் என்ற வேலாச்சே. அப்பேற்பட்ட வேலாயத்தை அந்த முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு தீங்கு நான் செய்ததே அல்லவே. என் மீது ஏவதற்கு அந்த வேலாயத்து என்ன காரணம் இருக்கின்றது? இல்லை, இது முருகப்பெருமானுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதமும் அல்ல. இல்லை, என் தந்தையின் கரத்தில் இருக்கின்றதே வஜ்ராயுதம், அந்த வஜ்ராயுதமாக இருக்குமா? அது எப்பேற்பட்ட வஜ்ராயுதம்? ததிசிய முனிவருடைய முதுகையினால் செய்யப்பட்ட வஜ்ராயுதமாச்சே. அப்பேற்பட்ட வஜ்ராயுதத்தை என் மீது என் தந்தை ஏகுவது தன்னுடைய மகன் என்ற பாசத்தை மறந்து என் மீது ஏகுவதற்கு என்ன காரணம் இருக்கின்றது? இல்லை, என் தந்தையின் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதமும் அல்ல. இல்லை, ஒரு சமயம் திருமாலின் திருமாலின் கரத்தில் இருக்கின்றதே சக்கராயுதம், அந்த சக்கராயுதமாக இருக்குமா? ஆ, அது எப்பேற்பட்ட சக்கராயுதம்? என் போன்ற பக்தர்கள், சிவபக்தர்கள் கண்டு அந்த சக்கராயுதம் பணிந்து விட்டல்லவா செல்லும். இது என் வாலினால் கட்டி என் காலினாலும் என் கரத்தினாலும் என் பலம் கொண்டவரையில் இந்த பானத்தை இழுத்து பார்க்கிறேன்.
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்ற முத்திரை வந்து வரைந்திருக்கின்றது. அந்த ராமனாய் இப்பேற்பட்ட தகால செய்தவன் உம்மைத்தார் உலகுக்கெல்லாம், உம்மைத்தார் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே இம்மை நோக்கும் மருந்தினை ராமன் என்னோ செம்மைக்கே நாமம் தன்னில் என் கண்களில் தெரிய கண்டே. ராமா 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 ராமா. செம்மல் சூரியகுலத்து மன்னன் தசரதனின் தவப்புதல்வன் நீயா இப்பேற்பட்ட அசட்டு காரியத்தை செய்து விட்டாய் ராமா. எங்கே ஓடி ஒளிந்து விட்டாய்? அடே சாப்பாட்டு ராமா, தடி ராமா, அயோக்கி ராமா, நீதி பின்தங்கிய ராமா,
நீதி பிசங்கிய ராமா
நீதி பின்தங்கிய ராமா, எதிர்வா நீதி பின்தங்கிய ராமா, தன்னை தானே மறந்தாயோ, தன்னை தானே மறந்தாயோ, அந்த என் மீது ஏக ஏன் நினைத்தாயோ, நீதி பின்தங்கிய ராமா.
ராமா.
ராமா, நீதான் இந்த அசட்டு காரியத்தை செய்த,
வாலி,
ரொம்ப
நீதான் இந்த புனித காரியத்தை செய்தவனாதாமா. எதற்காக ஏழு மரா மரத்தின் மறைவிலே மறைந்திருந்து இந்த பானத்தை என் மீது இருக்கின்றாய்? நீ எனக்கு பங்காளியா? நீ எனக்கு பங்காளியா இல்லை பகையாளியா?
இல்லை உன்னும் உனக்கும் எனக்கும் முன்பின் ஏதாகிலும் விரோதம் இருக்கின்றதா? எதற்காக ஏழு மரா மரத்தை துளைத்து வந்து இந்த பானம் என் மீது தைத்திருக்கின்றது? ஏன் மறைந்திருந்து இந்த பானத்தை ஏகினாய்? அடி ராமா, நீ ஒரு சுத்த வீரனாக இருந்தால் நேருக்கு நேர் வர வேண்டும். நாம் இருவரும் இருதரத்தாரும் சமர் செய்திருக்க வேண்டும். அதை விடுத்து மரத்தின் மறைவிலே மறைந்து கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு ஏழு மரா மரமாகவே வளைந்து வளைந்திருக்கின்றது. ஒரு பாம்பின் வாலை மிதித்தால் அது நேராகவே நிற்குமா? அதுபோன்று அந்த பாம்பின் வாலை மிதித்து நேராகவே நிமித்தி இந்த பானத்தை என் மீது ஏறி ஏகி இருக்கின்றாயே, என்ன காரணம் இருக்கின்றது?
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
அடப்பாவி, அடே, சத்தியம் தன்னை காக்க தசரதன் உனது தந்தை புத்திர சோகத்தாலே போய் என்று மடிந்தான் அன்றோ.
அதோ
நித்திய நாருமின்றி நித்திய நாருமின்றி நிமலனாய் வந்து நித்து அசிரம் எய்த இந்த அதிசயம் என்ன சொல்வே ராமா. ராமா, செம்மல் சூரிய குலத்து மன்னன், ஆ அறநெறியே அறிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் நீங்கள். நீயா இப்பேற்பட்ட அசட்டு காரியத்தை செய்து விட்டாய் ராமா. அதாவது நாளை உனக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகின்றது. ஆகவே நாடு எங்கோ பட்டாபிஷேகம் அனைத்து நாட்டு மன்னர்களும் வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய சிற்றன்னை கைகைக்கு மட்டும் உன்னுடைய தந்தையை கொண்டு போய் செல்கின்றார். தன்னுடைய மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று. அந்த நேரத்தில் கூனி மந்தரையின் வார்த்தையை கேட்டு ஒரு ஒரு சமயத்தில் சம்பராசுரனை கொன்றதினால் அன்றொரு நாள் உன்னுடைய தந்தை தசரதனுக்கு ரதசாரியாக சென்று உன்னுடைய சிற்றன்னை கைகை செல்லும் சமயத்திலே கடையான் உடையும் சமயத்திலே ஒரு கரங்களை கொடுத்து கடையானுக்கு பதில் தாங்கி பிடித்தால் சம்பராசுரனை கொன்றான் தசரதன். திரும்பி பார்த்தால் கைகையோ மூச்சு அடைந்து விழுந்திருக்கின்றாள். ஆஹா, கடையானை பிடித்துக் கொண்டிருக்கின்றாரே, உடைந்த கடையானை கரம் கொடுத்து தாக்கி இருக்கின்றார் என்று கைகையை எழுப்பினான், தட்டி எழுப்பினான் கைகை. இப்பேற்பட்ட தியாகத்தை செய்திருக்கின்றாயே, உனக்கு இப்பொழுது ஒரு கைமாறு செய்ய வேண்டும், நீ கேள் தருகிறேன் என்றான். வேண்டாம் சுவாமி என்றான். நீ எதை கேட்டால் தருவேன் சத்தியமாகவே என்று. ஏனென்றால் சம்பராசுரனை கொல்லாமல் தசரதன் இறந்திருந்தால் மூன்று மனைவியும் விதவையாகி இருப்பார்கள். ஆகவே எதை கேட்டால் சத்தியமாக தருகிறேன் சத்தியம் செய்தான். எனக்கு இப்பொழுது வேண்டாம், நான் எப்பொழுது கேட்கணும் அப்பொழுது கொடு என்று கைகேயி அதை மறுத்தார். மறுத்த சமயத்தில் நாளை பட்டாபிஷேகம் மந்தரம் என்று சொல்லக்கூடிய கூனி, அதாவது கைகேயி நல்ல மனதை அவருடைய துர்புத்தியினால் கெடுத்தான். கெடுத்து ஓடி வந்து தன்னுடைய மகன் பரதன் மூத்த மகன், முன்தாய்க்கு அவன் மூத்த மகன் ராமன் இந்த நாட்டுக்கு மன்னனாக வந்து விட்டால் நீ எங்கே போவாய், நீ ஒரு அனாதையாக ஆகிவிடுவாய் என்று அவருடைய துர்புத்தியினால் கெடுக்க உடனே பார்த்தால் உன்னுடைய சிற்றன்னை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். தன் மகன் பரதன் பதினான்கு வருடம் காடா நாடாள வேண்டும், ராமன் பதினான்கு வருடம் காடு போக வேண்டும் என்று அந்த வரத்தை கேள்வி உன் கணவன் கணவன் அன்று ஒரு நாள் கொடுத்தானே, நீ எதை கேட்டால் தருகிற சத்தியம் செய்யாதே, இரண்டு வரத்தை கேள் என்றார். உடனே ஓடி வந்தால் உன்னுடைய தந்தை தசரதனிடம் இரண்டு வரம் எனக்கு வேண்டும் என்றார். என்ன வரம்? ஒரு வரம் பதினான்கு வருடம் பரதன் நாடாள வேண்டும், மற்றொரு வரம் பதினான்கு வருடம் ராமன் காடு போக வேண்டும் என்று வரத்தை கேட்ட. அடிப்பாவி கைகை, பெற்ற அன்னையை விட சிற்ற அன்னை தன் மகன் பரதனை காட்டிய ராமன் மூத்த மகன் என்று அன்போடும் பண்போடும் சீரும் சிறப்புமாக வளர்த்து பல கல்விகளை கற்றுக் கொடுத்து இவ்வளவு ஒரு உயிருக்கு உயிராக இருந்து நமது மகன் மூத்த மகன் கானகம் போக வேண்டுமா? அவன் பூமீது நடக்கக்கூடியவன் இந்த அரண்மனையிலே கற்கையிலும் முற்கையிலும் எப்படி நீ போய் இதை விடுத்து வேறு சாபம் கொடு என்றார். முடியாது என்றார். ஆகவே உன்னுடைய சிற்றன்னின் வார்த்தையின் பிரகாரம் ஆட்சி, அதிகாரம், ஆணை, சேனை, பரிவாரம் இத்தனையும் துறந்து வந்து விட்டோம் என்ற பாரதியின் மீது ஏகினாயா? இல்லை, மாட மாளிகை கூடு கோபுரம் மலர் வஞ்சனை மயிலாசனம் மரகத நாட்கள் இத்தனையும் துறந்து வந்து விட்டோம் இந்த பாரத்தை ஏகினாயா? ராமா, நான் எதையடா எப்படியடா சொல்ல போகின்றேன்? இல்லை, உன் மனைவி ஜானகியை தென்னிலங்கை வேந்தன் வர்ணகத்தாலையோடு தூக்கி சென்றானே, மனைவியை பிரிந்து மதிக்கெட்டு பைத்தியம் பிடித்து பித்தம் தலைக்கு ஏறி இக்காரியத்தை செய்தாயா? வாழ்வையும் மரமும் காத்து, வாழ்வையும் மரமும் காத்து மண்ணையும் துறந்தவள் தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயே. ராமா ராமா ராமா. தீமைதான் பிறரை காத்து.
தான் செய்த தீங்கன்றாமோ தாய்மையும் அன்றி நட்போ தருமமும் தழுவி நின்ற ராமா ராமா ராமா. உன் மனைவியை பிரிந்து பித்தம் தலைக்கேறி தாய்மையும் அன்றி நட்பும் உன்னுடைய தர்மத்தையே தழுவி என் மீது இந்த பாரத்தை விட்டாயடா ராமா. கோயில் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்கெல்லாம், கோயில் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்கெல்லாம் ஓவியத்தை எழுத ஒன்னாய் உருவத்தாய் உடமை என்றோ. ஆவியின் ஜனகன் பெற்ற அன்னத்தின் அமைதி பங்க தேவியை பிரிந்த பின்னே திகைத்தன் போலும் செய்கை. ராமா ராமா ராமா. தேவியை பிரிந்ததினால் உனக்கு ஏண்டா எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிவில்லாமல் ஆ இப்படி நடந்து விட்டாய். ஏய், ஒரே ஒரு வார்த்தை என்னிடம் நீ உரைத்திருந்தால் போதுமடா. வாலி, என் மனைவியை தென்னிலங்கை வேந்தர் ராவணன் தூக்கிச் சென்ற அந்த ஒரு வார்த்தை உரைத்திருந்தால் போதும். ஒரு சமயத்தில் ராவணனை அவன் அடியோர் தண்டமாக அடித்து என் மொட்டை வாலில் ஒரு பத்து தலை பூச்சியை கட்டி இழுத்து வந்து எனது கிஷ்கந்தையிலே என் மகன் அங்கதனை தங்கத் தொட்டியில் தவழ வைத்து தங்க தொட்டிலுக்கு மேல் ஒரு பத்து தலை பூச்சியாக விளையாட கட்டி விளையாட காண்பித்த சிங்கமடா. அப்பேற்பட்ட சிங்கத்தை மறைந்திருந்து பங்கத்தை வாங்கிவிட்டேடா ராமா. என்னடா செய்வாய்? நற்காரியத்தை விட்டாய், துர்காரியத்திற்கு ஈடுபட்டாய், அடுத்தவனோடு துணைக்கு நின்றாய், அறிவு கெட்டாய், அம்பை என் மீது விட்டாய். டேய், அடுத்தவனோடு துணைக்கு நின்றாயே, எனக்கும் என் தம்பிக்கு ஆயிரம் இருக்கும். நீ யார்? நீ ஒரு நல்ல நியாயவாதியாக இருந்திருந்தால் நேருக்கு நேர் வர வேண்டும், இருதரத்தாரையும் அழைத்திருக்க வேண்டும், ஆற தீர விசாரித்திருக்க வேண்டும், தப்பு செய்தவனுக்கு தக்க தண்டனையை கொடுத்திருக்க வேண்டும்.